பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்கும் வரவு செலவு திட்ட யோசனைக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியின் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்தனர். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளி கட்சித் தலைவர்களான மனோ கணேசன், வேலுசாமி ராதாகிருஷ்ணன் மற்றும் பழனி திகாம்பரம் ஆகியோர் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தனர். ஐக்கிய தேசிய கூட்டணி சார்பில் பாராளுமன்றத்துக்கு தெரிவான இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானும் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவு வழங்கினார். இந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் சமன் ரத்னப்பிரிய பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் இன்று கருத்து வெளியிட்டார்.
වතුකම්කරුවන්ගේ වැටුප් වැඩි කරන්න ඕන.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும்.
ඒකට රනිල් වික්‍රමසිංහතුත් සෑහෙන උත්සාහයක් ගත්තා.
அதற்கு ரணில் விக்ரமசிங்கவும் பாரிய முயற்சிகளை மேற்கொண்டார்.
අන්තිමට වතු ආර්ථිකුන්ගේ විරෝධය සහ මේක කල් දාන්න තියෙන බලපෑම හමුවේ තමයි යම් ප්‍රමාණයකට ඒක කල් ගියේ.
இறுதியாக தோட்ட முதலாளிமார்களின் எதிர்ப்பு மற்றும் இதை ஒத்திவைக்குமாறு ஏற்பட்ட அச்சுறுத்தல் காரணமாகவே அது காலதாமதமானது.
ජනාධිපතිවරයා 1350ට තිබුණු දෛනික වැටුප 1550ක් කරන් රුපියල් 200ක් වැඩි කරන්න තීන්දුවක් කරලා තියෙනවා.
ஆகவே கொள்கை ரீதியான தீர்மானத்தை நாம் எடுத்தோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 1350 ரூபாவாக இருந்த நாளாந்த சம்பளத்தை 1550 ரூபாவாக 200 ரூபாவால் அதிகரிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றார்.
ඒක හොඳයි. ඒක එකඟයි. හැබැයි දෙන ක්‍රමය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා. වතු හිමියන් ලාභ ලබද්දී මේ රටේ සාමාන්‍ය මිනිසුන්ගෙන්, ව්‍යාපාරිකයන්ගෙන්, වෘත්තිකයන්ගෙන් එකතු කරන බදු මුදල් වලින් ඒ රුපියල් 200 දෙනවා නම් ඒක බදු ගෙවන ජනතාවට කරන හානියක්.
அது நல்லது, நாங்கள் அதற்கு இணங்குகின்றோம். ஆனாலும் வழங்கு முறை தொடர்பான பிரச்சனை இங்கே இருக்கின்றது. தோட்ட நிறுவனங்கள் லாபம் பெறும் போது இந்த நாட்டின் சாதாரண மக்களிடம், வியாபாரிகளிடம், தொழிலாளர்களிடம் அறவிடப்படும் வரி பணத்தில் அந்த 200 ரூபாவை வழங்கினால் அது வரி செலுத்தும் மக்களுக்கு செய்யும் தீங்காகும்.
රටේ ජනතාවගේ බදු මුදල් මේකට යොදා ගන්න එක විතරයි ප්‍රශ්නයක් විදිහට තියෙන්නේ. වතුකම්කරුවන්ට වැටුප් වැඩි කරන්න දෛනික වැටුප 1550ක් කරන් රුපියල් 200කින් වැඩි කරන්න තීන්දුවක් කරන් තියෙනවා.
அந்த வரி பணத்தில் செய்வதற்கான வேலைகள் இன்னும் இருக்கின்றன. வரி பணத்தில் கல்விக்கு செலவிடுதல், சுகாதாரத்திற்கு செலவிடுதல், ஏழ்மையான மக்களுக்கு நிவாரணம் வழங்குதல், அஸ்வசும வழங்குதல், அவற்றுக்கே முன்னுரிமை வழங்க வேண்டும்.
ඒක හොඳයි. අපි ඒකට එකඟයි. හැබැයි දෙන ක්‍රමය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා. වතු හිමියන් ලාභ ලබද්දී මේ රටේ සාමාන්‍ය මිනිසුන්ගෙන්, ව්‍යාපාරිකයන්ගෙන්, වෘත්තිකයන්ගෙන් එකතු කරන බදු මුදල් වලින් ඒ රුපියල් 200 දෙනවා නම් ඒක බදු ගෙවන ජනතාවට කරන හානියක්.
லாபம் கிடைக்கும் ஒரு இடத்தில் அந்த லாபத்தை ஒருபுறம் வைத்துவிட்டு இன்னும் லாபம் பெறுமாறு கூறி இடமளித்துவிட்டு நாட்டு மக்களின் வரிப்பணத்தை இதற்காக ஈடுபடுத்துவது மாத்திரமே பிரச்சனையாக இருக்கின்றது.
රටේ ජනතාවගේ බදු මුදල් ඒකට යොදා ගන්න එක විතරයි ප්‍රශ්නයක් විදියට තියෙන්නේ.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் அதிகரிக்க வேண்டும். அது தொடர்பில் எவ்வித விவாதமும் இல்லை.
වතුකම්කරුවන්ට වැටුප් වැඩි කරන්න ඕන. ඒ ගැන කිසි විවාදයක් නැහැ.
21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள எதிர்க்கட்சிகளின் பேரணிக்காக மக்களை ஒன்று திரட்டுவதற்காக பிலியந்தலையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே சமன் ரத்னப்பிரிய இவ்வாறு தெரிவித்தார்.
දැන් 21 වෙනිදා සෙනග කොහොමද එයිද? ඔබතුමන්ලා කොහොමද සෙනග ගෙනියන්නේ? සාමාන්‍ය ජනතාව මෙතනට සහභාගී වෙයිද?
ඔව්, අපි
ஆம், 21ஆம் தேதி மக்களை வருமாறு பிரசாரம் செய்ய தேவையில்லை. ஏனென்றால் இந்த நாட்டு மக்கள் அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க அணி திரண்டிருக்கின்றார்கள்.
දක්වන්නේ.